எப்போது ஒரு செயலை செய்ய முடியாது என்று தோன்றுகிறதோ அப்போதே அந்த செயலை செய்து பாருங்கள். அப்போது ஒரு புத்துணர்வு கிடைக்கும். ஆமாங்க, இன்னைக்கு birthday celebration வந்து கேக்கோடவே முடிச்சிடலான்ட்டு இருந்தோம். அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக நினச்ச மாதிரி செஞ்சுட்டேங்க. புதுசாக பிறந்த மாதிரியே ஒரு ஃபீலிங். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. Hi friends, welcome to my channel வெள்ளை மனது. இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு தாங்க பார்க்க போகிறோம் செலிப்ரேஷன். காலையில் எழுந்திரிச்சோன்னையும் கனி வச்சுட்டு அதுக்கப்புறம் என் பையன் நல்லா யோகா பண்ணுவாங்க. அவன் யோகா செய்கிறான் பாருங்க. என் பாப்பா வந்து எப்படி எட்டி பார்க்குறது பாருங்க, அம்மா என்ன பண்ணுறான்ட்டு. அதுக்கப்புறம் சித்திரையில் பிறந்தங்காட்டிக்கு இன்றைக்கி தாங்க பிறந்தான் பையன், 1ஆந்தேதியே. அதனால் பொங்கல் வைக்கணுன்ட்டு பொங்கல் வச்சாச்சு. வச்சுட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் கிளம்பிட்டோங்க. சரி, சிக்கன் பிரியாணி இன்றைக்கி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு பாருங்கள் போயிட்டு வந்துட்டோம். வெங்காயம் தொளிச்சாச்சு, புதினா கிள்ளி இருக்கிறேன், அப்புறம் இஞ்சி பூண்டு சிக்கனையும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனால் இந்த நேரத்தில் ஒன்று சொல்லணுங்க, இதெல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க. பிரியாணியெல்லாம் எதுவும் செய்ய வேண்டான்ட்டு ஆயிடுச்சு. அப்போ தாங்க எங்கள் வீட்டுக்கு
மூஞ்சி கட்டு.
சொல்லி
எனக்கு இதே கேக்குது. ஆனா பேர் மட்டும் வேற. எல்லாமே.
பாப்பா அழுகுது அந்த ஸ்ப்ரேவெல்லாம் அடித்தோனையும். பசங்க வந்து என் பையனுக்கு கிஃப்ட் தராங்கங்க. ஒரு காரியத்தை முடியாதுன்னு நம்ம நினைக்கும் போது தாங்க அதை செஞ்சு பார்க்கணும். இன்றைக்கி அதுதாங்க நான் கற்றுக்கிட்டேன். செய்யவே முடியாதுன்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் பிரியாணி, கிரேவி, தயிர் சாப்பிட்டு வருணும் பாப்பாவும் பாருங்கள் ஒரே மாதிரியே இருக்காங்க. Thanks for வாட்சிங்.